நீ தண்ணி ஊற்றுனாங்க காலையில. வேற வந்து
இது வந்து எங்களுடைய குப்பை கோழி. அது எப்படி சொல்லுவாங்க, குப்பை கிடங்கு. ஆமாம், இதில் தான் நாங்கள் சாணத்தெல்லாம் வந்து கொட்டி வச்சு எங்களுடைய வயலுக்கு வந்து நாங்கள் எருவாக மாற்றுவோம். பார்த்தீங்களா தென்னை மரம். இது ஒரு கொய்யா மரம், முருங்கை மரம், அப்புறம் இது கருவேப்பிலை மரம், இது வாழை மரம். இதுதான் எங்கள் மாங்கன். இது எங்கள் மாட்டுப்பட்டி. பாருங்க, மாடு இருக்கா, கோழி இருக்கா. இது வந்து கோழிப்பட்டி. இதோ பாருங்க மாங்கன். இது எங்கள் பின்னாடி கார்டன். இதில் தான் ஆல்ரெடி ரெண்டு மாமரம் இருக்குது. இது ஒரு குண்டு மாங்காய், அது ஒரு நீல மாங்காய். பா எங்கேயா வைக்க போகிறீங்க?
ஃப்யூச்சரில் அப்படியே அந்த வெயில் வரும்.
எங்கள் மாமா தான் இப்போ குழி பறிக்கிறாரு. நல்லா குழி பறிப்பார்.
ஆட்களுக்கு குழி பறிக்க மாட்டார், கண்ணுக்கு தான் குழி பறிப்பார்.
ஆமாம், பாருங்க, கொடுவா வச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல எங்கள் அத்தை, ரொம்ப டெரரான பீஸு.
அப்படியே போய் அந்த ஒரு சாக்கு மணல் தூக்கிட்டு வாப்பா.
அதை இதோட வெட்டி விட்டா மேல உயர
ஐயோ, இன்னும் அங்க பாரு, அங்க மேல இருக்குது இன்னும் காயெல்லாம்.
எடுப்பா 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 எடுப்பா.
விடாம மொட்டை ஆக்கணும்னா நம்ம பக்கத்துல ஒரு
அதை பிச்சு போடுங்க.
இல்லை அப்புறம் நாளைக்கு
எங்கே முருங்கைக்கா
நாளைக்கு இல்லைண்ணா, அதை பிச்சு போடுங்கண்ணா.
இன்னும் மேலே இருக்கா?
ஆ
ஏன்னா அவங்களுக்கு கூட அங்கே ரெண்டு குத்தம் போடும்.
அது என்னடா?
அதுகளுக்கு ரெண்டு கூட.
அதையும் ஓடிச்சு போடுங்க, முத்தி போயிடும். முத்தி போகிறது
எங்க எங்க?
பார்த்து முருங்கை காய்.
போதும் போதும், எடுத்துருவாங்கப்பா எடுத்துருவாங்கப்பா. காட்டுங்க.
அப்புறம் இதான் கிரேப் காய், ஒரு ஜாம் உள்ள காய். இதோடைய பிஞ்சு தான் வரணும். ஏற்கனவே ரெண்டு கன்று வச்சுருக்கோம். அதில் இந்த அது குண்டு கண்ணும் நீளம், அது நீளம், இது குண்டு காய்.
இந்த கண்ணெல்லாம் இது வந்து
இது என்ன கிரேப் காயா? அது
இது கிரேப் காய் வளர்த்தே உள்ளது.
எடுத்துனா
6 ரூபா கொடுங்க.
பிரிச்சு விட்டுலாம் வச்சுட்டு இழுத்துலாம்.
மாமாட்ட கொடுங்க, மாமா கிழிச்சுக்குவார்.
அது
கிழிச்சு விடுங்கள். அறுத்து விட்ருங்க மாமா அப்படியே. ஓ,
முன்னாடியே கொஞ்சம் மண் போடணும். அதுக்கப்புறம் சுத்தப்படுத்தி மண்ணெல்லாம் ரெடி பண்ணது. வேறு வேறு அடிபட்டுருமாமா.
வேறு வேறு.
அதில் ஒரு வேர் வந்திருக்கு பாருங்க அழகா.
ஓ
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வானத்தையும் பூமியும் அண்ட சராசரங்களையும் எல்லா பயிர்களுக்கும் சூரிய ஒளி மூலியமாக கொடுத்து அதை வாழ வைக்கிற தேவாதி தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இதை நடப்புகிறதான நாங்கள் எல்லாம் சேர்ந்து இதை வைக்கிறோம். இந்த நாளில் வைத்து ஓகே, ஏற்கனவே நம்ம ஜெபம் பண்ணியிருக்கிறது போல் நீண்ட நாட்களுக்கு அப்புறம் பலன் கொடுக்கத்தக்கதாக இன்றைக்கு இதனுடைய கொட்டை, அதாவது மாங்கொட்டையில் இருக்கிற உயிர், அது தெரியாமல் மறைந்திருக்கிறது. பின்னாடி இதனுடைய அழகான கனிகள் வரும் பொழுது இதனுடைய உயிரும் அமைப்பும் உடலும் எல்லாம் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆசீர்வதியும். நடுகிறவனாலும் அல்ல, நீர்ப்பாய்ச்சினவனாலும் அல்ல, விளையச் செய்கிற தேவனாலே ஆகும் என்ற வார்த்தையின்படி இதை விளையச் செய்வதற்கு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே இந்த மாங்கனை ஆசீர்வதிக்கிறோம். வளர்ந்து பெருகட்டும், ஏற்ற வேளையிலே கனி கொடுக்கட்டும், அற்புதங்களை செய்யும். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். வைங்க மாமா,
ஆமாவே வைக்க சொல்லுங்க.
வைங்க. அடியில் அதை பறிச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்று, தண்ணி ஊற்றி பறிச்சுக்க மாமா. அப்படி வச்சுக்க. இல்லை அப்படி தான் வைக்கணும். அப்படியே கொண்டாங்க. கருமனை கொஞ்சம் தெளிக்குங்க, ஒரு கோட்டிங். எரு
நல்ல கிளைமேட்டு, கரெக்டாக மழை தூருது.
முளத்தோறும் எருவும் போடலாம். ஓகே, பாத்தி காட்டு மாமா. அடுத்த ரெண்டாவது கண்ணு நடவு பின்னாடி செய்ய போகிறோம். ரத்தம் செய்யும். ஓங்கி வளரும் விருட்ச கன்றுகள் போல இது வளரட்டும். நம்மம்மா
ஊற்றுங்க ஊற்றுங்க.
இஸ்ரவேலில் குனிஞ்சா
குனிஞ்சு ஊற்றணும். ஆமாம்,
அப்படி
இன்னொரு பாக்கெட் கொண்டா. ஊற்று
போதுமா?
ஊற்றி போடாதே, ஊற்றி போடாதே.
ரோசி கடப்பாறை எடுத்து வருதா?
இந்த இடத்துலையா?
ஏற்கனவே வச்சது.
சூப்பர், சுத்தம் பண்ணோம். அதோட வேஸ்ட்டு.
அப்போ அந்த இடத்துல இந்த பிளேடு இருக்குது பாரு, அதை எடுத்து காலில் கிழிச்சிடும். மேலே எடுத்து வை. காற்றுல எங்கேயோ இங்கே வச்சுவிட்டு இருக்கும் போல இருக்கு. கண்ணை எடுத்து வைப்பா.
குடிக்கட்டும்.
என்ன மோந்துட்டு இருக்கீங்க?
அந்த மாங்காயினுடைய சுமல் வரும். இது எந்த கண்ணுன்னு அதை வச்சு நீ கண்டுபிடிக்கலாம். மோந்து பாருங்க, உனக்கு அது வரும். அது இப்போ நீல மாங்காய்.
மாங்காய் எல்லா இதுதானே இருக்கும்.
ஆ இல்லை இல்லை, அந்த மாங்காயினுடைய சுமல் வரையா?
ம்
அந்த மாங்காய் நீல மாங்காய்.
காசு கீசுமா மோந்து பாருங்க.
ஆ இதை வச்சு கண்ணை கண்டுபிடிச்சிடலாம். நல்லாவே மோந்து கொஞ்ச நேரம் மோந்தால் தான் தெரியும்.
தெரியல. ம்.
இப்போ மோந்தா பச்சை வாடை தான் அடிக்கும்.
ஐயோ.
இங்கே வா.
இல்லை இல்லை, கருமண்ணு கலந்தது.
எனக்கு தானே.
ஆ
மழை வருது, மழை வருது.
அட்டு அட்டு மூங்கியா? ஏய் மழை வருது.
சாயாமல் கட்டி வரீங்களா?
சாயாமல் இருக்கிறதுக்காக இந்த ஒரு குச்சி ஊனினோம்னா காற்று. இப்போ காற்றடி நாளாக இருக்கா? கேரளா மற்ற சைடு மழை பெய்யுதா? ம்
இது யாருக்கா உங்களுக்கு?
ம் இல்லை, நேராக நேராக அங்கே போகிறதுக்கு காற்று போகும்.
அவ்வளோதான் நண்பர்களே, ஃபைனலி 2 மாங்காய் கன்று ஊனி முடிச்சாச்சு.
கொண்ட தெளிச்சுக்குவேன்.
இங்கே பாருங்களேன் எங்கள் வீட்டை செம்மையாக இருக்குது கிளைமேட்டு.
ம் கத்த நல்லவர்.